தியேட்டர் டே ஸ்பெஷலாக வந்து நம்ம நிறைய பழைய பழைய தியேட்டர்ஸ்லாம் வந்து எஃப்எம்ல கேட்டு நம்ம வந்து பேசியிருப்போம்ல. ஸோ இன்னைக்கு லைவாவே வந்து ஒரு தியேட்டரை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். ஸோ அதனால இன்னைக்கு நம்ம வந்துருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சேலம்ல இருக்கிற GeethalayaTheatre இருக்குல்ல, இந்த தியேட்டருக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த தியேட்டரை பத்தி நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. இங்க வந்து படங்கள்லாம் பார்த்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தியேட்டரை பத்தினா ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா சேலத்திலே one of the oldest theatre அப்படின்னு வந்து சொல்லலாம். அது அது மட்டும் இல்லாம நிறைய பேரோட ஒரு ஃபேவரட்டான தியேட்டர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தியேட்டரை பத்தி நிறைய விஷயங்கள் அப்படியே உள்ள போய் தெரிஞ்சுக்கலாமா? இந்த கீதாலயா தியேட்டரை எப்போ கட்டியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஏஆர்ஆர்எஸ் ஸ்ரீனிவாசன் சார் இந்த தியேட்டரை வந்து கட்டியிருக்காரு. அதுக்கப்புறமா அவரோட வாரிசான ராதிகா மேம் இப்போ வந்து இந்த தியேட்டரை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கீதாலயா தியேட்டரோட என்ட்ரன்ஸ்ல வந்து இருக்கோம். என்ட்ரன்ஸ் உள்ள என்ட்ரு ஆனவனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள்லாம் நூறு நாட்களை தாண்டி வந்து ஓடி இருக்கும்ல. ஸோ அதுக்கான ஷீல்டு எல்லாம் வந்து வச்சிருக்காங்க. பார்க்கும்போது சூப்பரா வந்து இருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்க்க செம்மையா இருக்கு. என்ட்ரன்ஸுக்கு அப்படியே ரைட் சைட்ல பார்த்தோம் அப்படின்னா Kollywood stars, icon of Kollywood அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்க எல்லாத்தையுமே ரஜினி சார், நம்ம விஜயகாந்த் சார், அதுக்கப்புறமா சிவாஜி சார்லாம் இங்க வந்து வந்திருக்காங்க. அவங்கவுங்க படங்கள்லாம் வந்து ரொம்ப அதிக நாள் வந்து ஓடிச்சு இல்லை. ஸோ அதுக்கான ஷீல்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து வச்சு தந்திருக்காங்க. அதுக்கான போட்டோஸ் அப்படியே மெமரபுளா வந்து மாட்டி வச்சிருக்காங்க. பார்க்கும்போதே ஒரு செம ஃபீலா வந்து இருக்கு. நம்ம கீதாலயோட ஸ்கிரீன் கிட்ட வந்து நின்றுட்டு இருக்கோம். நிஜமா நிற்கும் போது செம்ம பெருசா வந்து இருக்கு. இந்த கீதாலயா தியேட்டரோட ஸ்கிரீன் சைஸ் வந்து எவ்வளவு அப்படின்னா செவன்டி எம்எம். அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங்ல இந்த தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா படம் போடுறதுக்கு முன்னாடி ஸ்கிரீனை அப்படியே அந்த லிஃப்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்க்க செமையா வந்து இருக்குமா. அப்போ லிஃப்ட் பண்ணும்போது சைட்ல கலர் கலர் லைட்டும் வந்து போட்டு பயங்கரமா பண்ணுவாங்களாம். ஆனா இப்போ இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன்ல இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கீதாலயா தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய தியேட்டர். எந்த அளவுக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி ஃபர்ஸ்ட்ல ஆயிரத்தி முந்நூறுக்கு மேல வந்து இருந்திருக்கு. இப்போ எவ்வளவு கரண்ட்ல சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எழுபது சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து இருக்கு. சிங்கிள் ஸ்கிரீனுக்கே இவ்வளவு பெரிய சீட்டிங் கெப்பாசிட்டி இந்த தியேட்டர் தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நிஜமாலுமே ரொம்ப பெரிய சீட்டிங் கெப்பாசிட்டி இந்த கீதாலயா தியேட்டர்ல. இந்த கீதாலயா தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம அமிதாப் சாரோட காளியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது படமா எந்த படத்தை ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தாய் மூகாம்பிகை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை தான் வந்து செகண்டா வந்து ஸ்கிரீன் பண்ணியிருக்காங்க. அது வந்துட்டு ஒரு டிவோஷனலான ஒரு படம். நம்ம நம்ம ரஜினி சாரோட மாவீரன், பணக்காரன், மன்னன், தளபதி, முத்து, சிவாஜி, எந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படங்கள்லாம் இந்த கீதாலயா தியேட்டர்ல ரொம்ப சூப்பரா வந்து ஓடி இருக்கு. குறிப்பா இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ரஜினி சாரோட சிவாஜி படம் இருக்குல்ல, அந்த படம் தான் இந்த கீதாலயா தியேட்டர்ல லாஸ்டா ஹண்ட்ரட் டேஸ் ஓடின படம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. கேட்கும் போது சூப்பரா வந்திருக்குல்ல. அதே மாதிரி நம்ம விஜயகாந்த் சாரோட செந்தூர பூவே, கேப்டன் பிரபாகரன், பாட்டுக்கு ஒரு தலைவன், என்கிட்ட மோதாதே, சிறையில் பூத்த சின்ன மலர், அதுக்கப்புறமா சர்க்கரை தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான படங்களும் வந்துட்டு இங்க ரொம்ப சூப்பரா வந்து ஓடி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கமல் சாரோட ஒரு சில படங்களும் வந்து சூப்பரா ஓடி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம கீதாலயா தியேட்டரோட பாக்ஸ் இருக்குல்ல, அந்த ஏரியாவுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். உள்ள ஒரு மாதிரி பயங்கரமா சூப்பரா வந்து இருக்கு. எப்படி இதனுடைய உள்ள போய் பார்க்கலாம்.
இப்போ நிறைய தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ரூமும் அதுக்கப்புறமா பால்கனியும் வந்து பக்கத்து பக்கத்துல தான் வந்திருக்கும், பாக்ஸும் வந்து பக்கத்துல தான் இருக்கும். ஆனா இந்த நம்ம கீதாலயா தியேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பால்கனி மேல இருக்கு, பாக்ஸ் இங்க செப்பரேட்டா வந்திருக்கு. பால்கனி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேல போய் பார்க்கலாமா? இப்போ நம்ம தியேட்டரோட பால்கனில வந்து இருக்கோம். பால்கனியே வந்து ரொம்ப பெருசு, சீட்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். பால்கனில மட்டும் எவ்வளவு தெரியுமா சீட்டிங் கெப்பாசிட்டின்னு சொன்னாங்க, கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேல சீட்டிங் கெப்பாசிட்டி இங்க வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இங்க உட்காந்து படம் பாக்குறது அவ்வளவு ரொம்ப கம்ஃபர்ட்டா வந்து இருக்கும், படமே வந்து மறைக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நிஜமாலுமே ஷோலாம் ஓடும் போது இந்த படத்தை பார்த்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்சனலா வந்து ஃபீல் பண்றேன். ரொம்ப சூப்பரா வந்து இருக்கு. இப்போ கரண்ட் டெக்னாலஜில என்னதான் ஓடிடி பயங்கர பூம்ல இருந்தாலும் அது மட்டும் இல்லாம மூவி பாக்குற ஆப்ஷனுமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கு. நம்ம நினைச்சா மூவி வந்து மொபைல்லேயே வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துடலாம். ஆனா தியேட்டர்ல போய் தான் படம் பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமா விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெரிய ஸ்கிரீன்ல அந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட், அந்த ஒரு க்ரௌடோட போய் பார்த்து படம்லாம் பார்த்து என்ஜாய் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கீதாலயா தியேட்டருக்கும் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி ஃபேமிலி ஆடியன்ஸோட சப்போர்ட், அது மட்டும் இல்லாம யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட், எஃப்டிஎஃப்எஸ் செலிப்ரேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த தியேட்டர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தியேட்டர் தான் வந்து இருந்திருக்கு. ஆனா இப்போ வந்து முன்ன இருந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சேலத்திலேயே ரொம்ப பேர் போன ஒரு தியேட்டர் கீதாலயா தியேட்டர். அந்த தியேட்டர் இப்போ வந்துட்டு முன்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கும் போது ஒரு மாதிரி கஷ்டமா தான் வந்திருக்கு. ஸோ ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா நீங்க கண்டிப்பா தியேட்டர்ல ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து என்ஜாய் பண்ணி பாருங்க. தியேட்டர்ல படம் பாக்குறது அப்படின்றதே வந்து ஒரு தனி ஒரு ஃபீல் தான். அது தியேட்டர் ஆடியன்ஸுக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். இந்த மாதிரியான நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.